பாத வெடிப்புகள் ரொம்ப அதிகமாகவே பாதிக்கப்படுறது பெண்களை தான். ஏன்னு கேட்டால் வீட்டில் அதிக சமயம் நிற்கிறது அவரு தான். அது மட்டும் இல்லை, நிறைய ரீசன்களால் காலில் பாத வெடிப்புகள் வரும். ஒன்று டயபெட்டிஸு, தைராய்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவருக்கு பாத வெடிப்புகள் வரும். வயதாகும்போது நார்மலாகவே எல்லாருக்குமே பாத வெடிப்புகள் வரும். இனி அதை விட்டால் குளிர் காலநிலையிலும் இந்த மாதிரி பாத வெடிப்புகள் நார்மலாகவே வரும். பாடி வெயிட் அதிகமாக இருக்கிறவர்களும் பாத வெடிப்புகள் வருது நார்மலான ஒன்று. இனி இதுக்கு நமக்கு ரொம்ப சிம்பிளாகவே வீட்டில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். கால்கள் கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வைத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ரஃப்பான ஒரு ஃப்ளோரில் இல்லாட்டி ஒரு கல் வாங்குறதுக்கு கிடைக்கும் கடையில், பியூமிக் ஸ்டோன்னு சொல்லுறது, அதை வைத்து பாத வெடிப்புகளில் தேய்க்கணும். அங்கே உள்ள டெட் செல்ஸு ரிமூவ் செய்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி உரைக்கிறது. அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி உரைத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நல்லா வாஷ் செய்து ட்ரை ஆய பிறகு கொஞ்சம் எண்ணெய், அது எந்த எண்ணெய் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் யூஸ் செய்கிறது என்ன எண்ணெய் இருந்தாலும் சரி, தேங்காய் எண்ணெய், ஒலிவ் ஆயில், எள்ளெண்ணெய், கடலை எண்ணெய் எதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் எடுத்து பாத வெடிப்புகளை நல்லா தேய்க்கணும். எண்ணெய் பூரா பாத வெடிப்புகளுக்குள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சாக்ஸ் வைத்து கவர் செய்து நைட்டு நமக்கு நார்மலாக தூங்குற மாதிரி தூங்கலாம். காலையில் நமக்கு நார்மல் தண்ணியில் இது வாஷ் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு நாலே நாளில் உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக பார்க்கலாம். பாத வெடிப்புகள் கம்ப்ளீட்டாக மாறுறதுக்கும் உங்களுக்கு பார்க்கலாம். ஒன் வீக்லேயே உங்களுக்கு நார்மல் அங்கே பாத வெடிப்புகள் இல்லாமல் இருக்கிற எப்படியோ அதே மாதிரி பார்க்கலாம். இந்த மாதிரி எலுமிக்காய் வைத்தும் நமக்கு இந்த மாதிரி சரி செய்யலாம். எலுமிக்காய்க்கு டெட் செல்ஸை ரிமூவ் செய்யறதுக்கும் சாஃப்ட் ஸ்கின் அங்கே புதுசாக வர்றதுக்கும் ஹெல்ப் ஆகும். இது எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டால், ஒரு பாத்திரத்தில் இல்லாட்டி ஒரு பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் ஒரு பாதி எலுமிக்காய் சத்து சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கால் அதில் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் காலில் பாத வெடிப்புகள் எங்கே இருக்கோ அது கொஞ்சம் ரஃப்பான ஃப்ளோரில் இல்லாட்டி பியூமிக் ஸ்டோன்னு சொல்கிற ஸ்டோன் நமக்கு கடையில் வாங்க கிடைக்கும்னு சொல்லி அதை வச்சு கொஞ்ச நேரம் தேய்க்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் நமக்கு நார்மல் தண்ணியில் வாஷ் செய்யலாம். இது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் பண்ணுறது உங்களுக்கு கண்டிப்பாக அதோட ரிசல்ட் பார்க்கலாம். நம்ம டெட் செல்ஸ் அங்கே இருந்து ரிமூவ் ஆகி கொஞ்சம் சாஃப்டான அழகான ஸ்கின் அங்கே வர்றதுக்கு ஹெல்ப் ஆகும். லேடிஸுக்கு இதோட சேர்த்து ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா டிப்பு கூட சொல்கிறேன். லேடிஸ் கிச்சனில் சமையல் வாஷிங் எல்லாம் செய்யும்போது கை வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். இது சால்வ் ஆகுறதுக்கும் நமக்கு இந்த எலுமிக்காயோட யூஸ் பண்ணிய பிறகு பேலன்ஸ் கிடைக்கிற உள்ளே இருக்கிற இடம் வச்சு தேய்க்கலாம்.
கைக்குள்ள கைக்கு மீதே எல்லாம். அப்போ ரஃப்பான ஸ்கின் எல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பான ஒன்று. ஒரு அஞ்சு நாளில் உங்களுக்கு அந்த கைகளெல்லாம் ரொம்ப பளபளா நேச்சுரலான ஸ்கின் வர்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். கிளிசரினும் ரோஸ் வாட்டரும் சேர்த்தும் நமக்கு இந்த மாதிரி பாத வெடிப்புகள் சால்வ் ஆகிறதுக்கு சொல்யூஷனாக யூஸ் செய்யலாம். ஏன்னா இது ரெண்டும் சேரும்போது ஒரு anti oxidant property, anti inflammatory property, antiseptic property இது மூணுமே கிடைக்கும். இது ஒரு பேஸ்ட் பருவம் பண்ணி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பாத வெடிப்புகள் அப்ளை செய்யணும். அதுக்கப்புறம் அதுக்கு மீத ஒரு சாக்ஸ் கூட போட்டு நைட்டு நார்மலாக தூங்குற மாதிரி தூங்கலாம். காலையில் நார்மல் தண்ணியில் நமக்கு வாஷ் செய்யலாம். இதுவும் ஒரு வாரம் செய்யறது கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அங்கே இருக்கிற ரஃப்பான ஸ்கின் ரிமூவ் ஆகி சாஃப்டான ஸ்கின்னும் அழகான ஸ்கின்னும் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட பாத வெடிப்புகள் சரி பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான டிப்ஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.